அவுத் பில்லாஹிம் இனிஷித்தான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம் அல்லாஹுவின் அருள் கொண்டு அல் குர்வானின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நுரு குர்வான் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது வெறும் முப்பது நிமிடங்களில் அதாவது நீங்கள் ஓதிய இடத்தை விட்டு எலும்பு முன் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அலஹம் நீங்கள் மிகப்பெரிய கவலையில் இருக்கும் போது என் வாழ்க்கை இனி மாறப்போவதில்லை இது என் வாழ்க்கையில் இனி நடக்காது எனக்கு நான் ஆசைப்பட்டது இனி கிடைக்காது அப்படியாக முடிவு பண்ணிய விடயத்திற்காக ஒரு இடத்தில் அமைதியாக நீங்கள் உட்கார்ந்து இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை வருத்தி கொண்டிருக்கும் அத்தனை கவலைக்குமான பதிலை தாலா உங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துவான் ஏனென்றால் இது அனுபவத்தின் மூலம் கூறப்படுகின்றது உங்களுக்கு எப்போதெல்லாம் கவலை வருகிறதோ இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள் ஓரிடத்தில் அமைதியாக உட்கார்ந்து இந்த சிறிய சூறாவை வெறும் முன்னூறு முறை திக்கர் செய்யுங்கள் இந்த சூறாவை ஓதுவதற்கு அவ்வளவு நேரமெல்லாம் நமக்கு தேவையில்லை சாதாரணமாக திக்குர் ஓதக்கூடிய நேரம்தான் இதற்கும் செலவாகும் ஆனால் அதை ஓதி முடித்த உடனேயே நிம்மதியொன்று எங்கள் மனதுக்கு கிடைக்கும் அலமதுல்லா அவ்வளவு பெரிய மனநிம்மதியை உணர்வீர்கள் தாங்க முடியாத கவலையாக இருக்கும் போது கண்ணீர் சிந்தியபடி இதை ஓதுங்கள் ஓதி முடித்ததும் கண்ணீர் மறைந்து மனதில் பெரிய ஒரு நம்பிக்கையை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு பெரிய கவலையில் இருந்தாலும் சரி நீங்கள் புழு செய்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்து இந்த சூறாவை மட்டும் முன்னூறு முறை திக்கர் செய்யுங்கள் அப்போது யாரிடமும் பேசாதீர்கள் உங்களுடைய கவலை தான் உங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதி முடிக்கும் முன்பே அல்லாஹ் உங்களுக்கு கவலையை நீக்கி விடுவான் இருநூறு ஓதி முடிக்கும் முன்பே உங்களுடைய மனதில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவான் மூன்றாவது நூறு முடிக்கும் போது நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் உற்சாகமும் மட்டும் தான் உங்கள் மனதில் இருக்கும் உங்களுடைய கவலைகள் காணாமல் போய்விடும் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை பாருங்கள் நிச்சயமாக நீங்களும் கூறுவீர்கள் அல்லாஹ் எனக்கும் பதில் கொடுத்தான் எனது கவலையை நீக்கினான் என்று நீங்களும் இந்த அமலை மற்றவர்களுக்கு கூறுவீர்கள் عند أمل عند سورا يا نبن سورة القوسر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر மிகவும் சிறிய சூறாதான் நாம் எல்லோருமே மனநம் செய்து அன்றாடம் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சூறாதான் ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது இந்த சூறா கவலைக்கு ஒரு மருந்தாக ஒரு நிவாரணியாக காணப்படுகின்றது காரணம் நபிசல்லாஹூ வசல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும் போது அல்லாஹ் இறக்கிய ஒரு சூறாவாகவும் இது காணப்படுகிறது நபிசல்லாஹூ வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஆறுதல் கொடுத்த ஒரு சூறா இதனால் இந்த சூறாவை யார் ஓதினாலும் அல்லாஹுத்தாலாவின் ஆறுதல் கிடைத்தே தீரும் யார் ஓதினாலும் கவலைகளை நீக்கிவிடுவான் எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் எனது துவா கபூலாகவில்லை கடன்கள் அதிகமாகிவிட்டு செல்கிறது கடன் தொல்லை தீரவில்லை எங்களுக்கு போதியளவு பணம் இல்லை எங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை அமையவில்லை இன்னும் என்னுடைய நோய்கள் நீங்கவில்லை இன்னும் எனக்கு சரியான ஒரு தொழில் அமையவில்லை அப்படியான பல கவலைகள் பல பிரச்சனைகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்படியான நேரத்தில் இந்த சூறாவை ஓதுங்கள் அல்லாஹ் உங்கள் கவலைக்கு பதிலளிப்பான் உங்கள் உள்ளத்திலும் அதற்கான பதிலை கொடுப்பதோடு உங்கள் சூழ்நிலையிலும் அல்லாஹ் தீர்வை கொடுப்பான் ஓதி முடித்தவுடன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கும் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும் உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து